நம்ம எல்லாரும் விளையாடுற Mr. Meat கேமுக்கு பின்னாடி நிஜமாவே மனித கறிய பர்கர்ல வச்சு வித்த ஒரு கொடூரமான கொலைகாரன் இருக்கான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? உண்மைதாங்க. இவர் பேரு தான் JoeMetheny. இவரோட உருவமே ஒரு பயம்புறுத்துற தோற்றத்தை கொடுக்கும். ஆனா இவரோட உண்மை கதையை கேட்டீங்கன்னா அதை விட பல மடங்கு பயங்கரமா இருக்கும். அமெரிக்காவுல நடந்த மிகவும் கொடூரமான மனித வேட்டைக்காரன் இவன். கிட்டத்தட்ட பதிமூணுக்கும் மேற்பட்டவங்களை இவன் கொடூரமா கொலை செஞ்சு காட்டுக்குள்ள அவங்களோட பணத்தை எல்லாம் பதுக்கி வச்சிருந்திருக்கான். Mr. Meat கேம்ல இருக்கிற இவனோட உண்மையான முகத்தை வாங்க இப்ப பார்க்கலாம். கதை தொண்ணூறு காலகட்டத்துல ஆரம்பிக்குது. தொடக்கத்துல இவன் ஒரு ட்ரக் டிரைவரா இருக்கான். அது போக ஒரு கறிக்கடையும் வச்சு நடத்துறான். இவன் மனைவி இவனை விட்டுட்டு வேற ஒருத்தனோட போனதுதான் இவனோட வெறிக்கு முதல் காரணமா அமைஞ்சது. இவன் தன்னோட மனைவியையும் அவங்க காதலனையும் தேடி வேட்டையாட ஆரம்பிச்சான். அவங்கள தேட போய் தான் இவனுக்கு இந்த கொலவெறி ஆரம்பிச்சது. எங்க தேடியும் அவங்க கிடைக்கவே இல்லை. அவங்களுக்கு பதிலா இவன் கண்ணுல பார்த்த எல்லாத்தையும் இவனோட அடுத்தடுத்த டார்கெட்டா மாத்துறான். கையில கிடைச்ச எல்லாத்தையும் தன்னோட வலையில விழ வச்சு கொடூரமான விதத்துல கொலை செய்யறான். இவனோட மெத்தட் ரொம்பவே தந்திரமானது. ட்ரக் டிரைவரா இருக்கிற இவன் தனிமையில இருக்கிறவங்களை குறி வைக்கிறான். அவங்களுக்கு போதை மருந்தை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யறதாக சொல்லி தன்னோட தனிமையான ட்ரெய்லருக்கு கூட்டிட்டு போகிறான் அவங்கள. அங்க வச்சுதான் கொடூரங்களை ஆரம்பிக்கிறான். ஒரு பர்கர் கடையை ஓபன் பண்றான். அந்த கடையில அவன் வித்த பர்கர்ல தான் உண்மையான ரகசியமே அடங்கி இருக்கு. கொலை செஞ்ச மனிதக்கறிய துண்டு துண்டா வெட்டி அதை பர்கர்ல போட்டு வித்துருக்கான். அது மட்டுமல்ல, இதை ஒரு சிலருக்கு சமைச்சும் கொடுத்திருக்கான். ஏற்கனவே ஒரு கறிக்கடை வச்சிருந்தனால யாருக்குமே இவன் மேல எந்த விதமான சந்தேகமும் வரல. ஆனா இந்த வேட்டை அதிக நாள் நீடிக்கல. ஒரே ஒரு துப்பு போலீஸுக்கு கிடைச்சது. ஒரு குறிப்பிட்ட பாலத்துக்கிட்ட கிடைச்ச சடலம். அதே இடத்துக்கு பக்கத்துல இவனோட ட்ரக் ரூட் ஒத்து போனதுனால இவனை கைது செய்யறாங்க. இவன் வேட்டையாடின நிறைய பேரோட உண்மையான அடையாளம் யாருக்குமே தெரியல. அந்த அளவுக்கு கொடூரமா கொலை செஞ்சு வச்சிருந்தான். ஆனா ஜோ மெத்தனியால பாதிக்கப்பட்ட ரெண்டு துரதிருஷ்டமான பெண்கள் அடையாளம் காணப்பட்டாங்க. ஒருத்தவங்க கிம்பர்லி ஸ்பைசர், இன்னொருத்தவங்க ரீட்டா கெம்பர். இவங்க எல்லாரையும் இவன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் சாகடிச்சிருந்தான். கோர்ட்ல வச்சு இவன் செஞ்ச கொடூரங்களை எந்த விதமான பயமும் குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஒத்துக்கிறான். அவன் என்ன சொன்னானா, அவன் தான் எல்லாத்தையும் கொன்னதாகவும் கொன்னவங்களை துண்டு துண்டா வெட்டி சமைச்சு சாப்பிட்டதாகவும் ஒரு சாதாரண விஷயத்தை சொல்ற மாதிரி சொன்னான். அதை கேட்டதும் அங்கிருந்த ஜட்ஜே நடுங்கி போனாரு. அது போக அங்கிருந்த ஒரு போலீஸ்காரரை பார்த்து, சார் நீங்க என் கடையில வந்து சாப்பிட்டு இருக்கீங்க, அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னதுதான் இந்த கதையில பயங்கரமான ட்விஸ்ட். சரி, ஏன் இவன் இப்படி செஞ்சான்? இவன் இப்படி மாறினதுக்கு இவன் ஒய்ஃப் மட்டும் காரணம் இல்ல. இவனோட குழந்தை பருவம் ஃபுல்லா வன்முறைகளையும் கொடுமைகளையும் பார்த்து தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சொல்றான். அது மட்டும் இல்லாம இவனோட உடல் எடை காரணமா மக்கள் இவனை கிண்டல் பண்ணதாகவும் அது ஒரு வெறியா மாறினதாகவும் நிபுணர்கள் சொல்றாங்க.
ஆனா எவ்வளவுதான் காரணங்கள் சொன்னாலும் இவன் ஒரு சைக்கோ கொலைகாரன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. அவன் செஞ்ச கொடூரங்களுக்கெல்லாம் அவனுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சது. ஒரு கொடூரமான கசாப்பு கடைக்காரன் இந்த Mr. Meat கேமுக்கு காரணமா இருப்பான்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்போ நீங்க பர்கர் சாப்பிடும் போதோ Mr. Meat விளையாடும் போதோ இந்த நிஜமான திகில் கதை உங்களுக்கு ஞாபகம் வந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையா நடந்த இன்னும் பல கேம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம kari kadai bhai gaming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.